மதுரை மெட்ரோ ரயில்வே திட்டத்திற்கு விரைவில் மத்திய அரசின் அனுமதி கிடைக்கும் என மெட்ரோ ரயில்வே திட்ட இயக்குநர் அர்ஜுனன் தெரிவித்துள்ளார். மதுரையில் திருமங்கலம் ஒத்தக்கடை இடையே மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்படும் என இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அறிவித்தது. சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு வழித்தடம் அமைக்கப்படுகிறது. இதற்கான விரிவான திட்ட அறிக்கை கடந்த ஆண்டு ஜூலையில் மத்திய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஒப்புதல் கிடைப்பதற்கு முன்னதாக மேற்கொள்ளப்படும் துறை ரீதியான ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மதுரை மெட்ரோ ரயில்வே திட்டத்தின் செயலாக்கம் குறித்து மெட்ரோ ரயில்வே திட்ட இயக்குநர் அர்ஜுனன் தலைமையில் தொழில்நுட்ப குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அர்ஜுனன், மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு விரைவில் மத்திய அரசின் ஒப்புதல் கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
கரெக்டான டைம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வந்து ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு திருப்பி ரெண்டாவது தடவை போயிருக்கு. இனிமேல் அவங்க கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது டிஸ்கஸ் பண்ணணும்னா அது கோயம்புத்தூர் மதுரையும் சேர்த்து தான் பண்ணுவாங்க. ரெண்டுமே அடுத்த வருஷத்துல வந்து அவங்க கூப்பிட்டு நமக்கு இது பண்ணும்பொழுது டீட்டெயிலாம் கொடுப்பாங்க. அந்த பிஐபின்னு சொல்லுவோம், அது பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு. அந்த மீட்டிங்லாம் நடக்கும். அந்த மீட்டிங் வந்துச்சுன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு அர்த்தம். அது கூடிய விரைவில் நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம்.
புதுச்சேரியில் சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரக் கோரி சட்டப்பேரவை செயலாளரிடம் மேலும் ஒரு சுயேட்சை எம்எல்ஏ மனு அளித்துள்ளார். சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரக் கோரி சட்டப்பேரவை செயலாளர் தயாளனிடம் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த சுயேட்சை எம்எல்ஏ நேரு நேற்று முன்தினம் மனு அளித்திருந்தார். பாஜக அரசுக்கு ஆதரவளித்து வந்த திருபுவனை தனி தொகுதி சுயேட்சை எம்எல்ஏ அங்காளனும் சபாநாயகருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரக் கோரி சட்டப்பேரவை செயலாளரிடம் அவரும் மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக அங்காளனை தொடர்பு கொண்டு கேட்டபோது முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை சபாநாயகர் செய்வதாக சாடினார். சட்டமன்ற உறுப்பினர்களின் பணிகளில் சபாநாயகர் தலையிடுவதாகவும் அதனால் அவர் மீது நம்பிக்கை இல்லை என்றும் கூறினார். இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்கள் கையெழுத்திட்டு கடிதங்களை கொடுத்திருப்பதாகவும் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்தில் வெற்றி பெறுவோம் எனவும் தெரிவித்தார்.
சார் அரசியல் அதான் சார் திருப்பி திருப்பி சொல்றேன் சார். சபாநாயகர் சபாநாயகருடைய வேலையை மட்டும் பாருங்க சார். சபாநாயகர் மாண்பு மட்டும் காப்பாற்றணும் சார். அவரு சபாநாயகர் வேலையை தவிர்த்து அத்தனை அமைச்சருடைய டிபார்ட்மெண்ட் தலைவர், முதலமைச்சர் தலைவர், சட்டமன்ற உறுப்பினருடைய விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த எல்லா தொகுதிக்கும் இப்படியே பதில் சொல்றாரு. கட்சி நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கிறாரு. மத்திய அமைச்சர் வந்தா கிட்ட போஸ்ட் கொடுக்குறாரு. முதலமைச்சர் அறிவிக்க வேண்டிய அறிவிப்பெல்லாம் இப்படி அறிவிக்கிறாரு.
புதுச்சேரி அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரக் கோரி மனு அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்பது போல் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனும் ஓட்டு பிச்சை எடுப்பதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் சிறை சென்ற பாஷா இறுதி ஊர்வலத்திற்கு அனுமதி அளித்த காவல்துறையை கண்டித்து பேரணி நடைபெற்றது.
இறந்து போனோடனே வரிசையா வர்றாங்க, ஒரு ஒருத்தரா கிளம்பி வர்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, தகப்பா அப்படின்னு. சொல்லுங்க, தகப்பா. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கிறது உங்களுக்கு கேட்கணும். ஓட்டு பிச்சை. அதனால எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா, எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும், அது வேண்டாம். இயற்கையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று கொள்ள இருக்கின்றோம். திருமாவளவன் போடுறார், என்ன போடுறாரு? மாட்டியர், வீர வணக்கம், தியாகி. ஆனா இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டில் யாருனாலும் எடுக்க முடியாது. உங்கள்ட்ட தான் நான் பிஹெச்டி கத்துக்கிறேன். ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூருக்கு வர்றாங்க.